வணக்கம், நான் சேகர் கோலியர் பேசுகிறேன். நமது தமிழ்நாட்டில் வேளாளர், வெள்ளாளர் இந்த இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது. அது எல்லாருக்கும் தெரியும். வேளாளர், வெள்ளாளர் இது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. இந்த கருத்து தவறானது அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். வேளாளருக்கும் வெள்ளாளருக்கும் தனித்தனியான ஒரு விளக்கங்கள் இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். வேளாளர் அப்படின்னாக்கா நெருப்பை பயன்படுத்தி தொழில் செய்கிறவங்க. யாரெல்லாம் நெருப்பை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா பல்வேறு துறை சார்ந்தவர்கள் நெருப்பை பயன்படுத்துகிறாங்க. அதில் நாம் பழமையான ஒரு மரபு அடிப்படையில் யாரெல்லாம் நெருப்பை பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தி தொழில் செய்து வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, முதலாவதாக மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய அந்த மரபினர், தொழில் மரபினர் வந்து மண்பாண்டங்களை தயார் பண்ணி அதை நெருப்பால் சுட்டு அதை வேக வைத்து தான் வந்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. அவர்கள் வேளாளர். அவர்கள் நெருப்பை கட்டுப்படுத்தி அந்த தொழிலை செய்கிறாங்க. வே மேலே யார் இந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னாக்கா வேள்வி செய்வோர். அதாவது பூஜை செய்து யாகம் வளர்த்து நெருப்பை உருவாக்கி அந்த நெருப்பில் வந்து நவதானியங்களை இட்டு பல்வேறு விதமான மூலிகை பொருட்களை எல்லாம் போட்டு எரித்து அவர்கள் பூஜை செய்கிறார்கள். இந்த பூஜை புனஸ்காரம் செய்கிறவர்களும் வந்து வேளாளர்களே. அடுத்தபடியாக கொல்லர்கள். இந்த கொல்லர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இரும்பை நெருப்பால சுட்டு அதை தனக்கு தேவையான வடிவங்களில் வள வளைத்து அது மாதிரி அவங்க வந்து பல்வேறு விதமான பொருட்களை தயார் பண்றாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தயார் பண்றாங்க. அதுக்கு நெருப்பு தேவைப்படுது. அந்த நெருப்பை அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்களும் வேளாளர் என்று சொல்லிக்கொள்ள தகுதி படைத்தவர்கள். இன்னும் இன்னும் பார்க்க போறதா இருந்தா மரபுசார் தொழில்ல தட்டர்கள் வருவாங்க. தட்டர் தட்டர் அப்படின்னா யாரு அப்படின்னாக்கா பொன்னை உருக்கி தட்டி தட்டி வளைச்சு அவங்க வந்து பல்வேறு விதமான ஆபரணங்கள், காதில் போடக்கூடிய கம்மலோ மூக்குத்தியோ தோடு, இந்த மாதிரி நெக்லஸ் போன்ற பல்வேறு விதமான ஆபரணங்களை அவங்க என்ன பண்ணுறாங்க, பொண்ணை உருக்கி நெருப்பு ச நெருப்பால் சுட்டு உருக்கி அதை அவங்க இஷ்டப்படியான பல்வேறு விதங்கள் விதங்களில் வடிவமைத்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆபரணங்களை உருவாக்குறாங்க. அவங்களுக்கும் இந்த நெருப்பு தேவைப்படுது. அப்போ இந்த இந்த தட்டர்களும் நெருப்பை சம்மந்தப்படுத்துகிறாங்க. அப்போ இவர்களும் வேளாளர் என்று சொல்லிக்கொள்ள தகுதி படைத்தவர்கள். வெள்ளாளர்கள் யாரு அப்படின்னாக்கா, அவர்களுக்கான விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, மழை நீரை தேக்கி வைத்து மழை நீரை தேக்கி வைத்து அதை ஆளுமை செய்து பாசனங்களுக்கு பயன்படுத்தி உழவு தொழிலுக்கு பயன்படுத்தி பயிர் விளைய வைத்து அறுவடை செய்யும் விவசாயிகள் அவர்களே வெள்ளாளர்கள். ஏன் அவங்கள வெள்ளாளர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, வெள்ள ஆளுமை செய்யறது செய்யறவங்க. வெள்ளம்னா மழை வெள்ளம், மழை நீர் எக்கச்சக்கமா மழை நீர் வந்து தேங்கி வருது. ஓடோடி வரக்கூடிய மழை நீரை வந்து குளங்கள் ஏரிகளில் தேக்கி வைத்து அதை பாசனத்திற்கு பயன்படுத்துகிறாங்க. ஆங்கிலத்தில் சொல்ல போ போகிறதா இருந்தாக்கா வாட்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். அவங்க வெள்ளாளர் அப்படின்னாக்கா வாட்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், வேளாளர் அப்படின்னாக்கா ஃபயர் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். அவங்க வந்து நெருப்பை கட்டுப்படுத்தி பயன்படுத்துகிறவங்க. இவங்க நீரை கட்டுப்படுத்தி பயன்படுத்துகிறவங்க. இது ரெண்டு இந்த ரெண்டு தொழில்சார் மரபுக்கும் ரொம்பவே வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.